வக்புனா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து வக்புன்றது ஒரு கொடை, தானமா கொடுக்குற ஒரு கொடை. அதுதான் இஸ்லாமியர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த கொடையை தான் இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் பாஜக அரசு வந்து என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப இத்தனை நாள் இல்லாத கணிசம் என்ன செய்யுது, இன்னைக்கு வந்து திடீர்னு அக்கறை வந்துச்சு இஸ்லாமியர்கள் மேல. நாங்க உள்ள உள்ள வந்து உங்க சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்பு சொத்துக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த பாஜக அரசு உள்ள வந்திருக்கு. வக்பு சொத்துன்றது அசையும் அசையா சொத்து. இது இப்ப உள்ள சட்டம் கிடையாது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இங்க நபிமார்கள் காலத்துல இருந்தே வந்த இந்த சட்டம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அரசு உத்தரவு போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சொத்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் போகணும், அதாவது முறைப்படி போகணும், யாருக்கும் தானமாவோ இல்ல வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது இந்த வந்து இந்த வக்பு சொத்துன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அரசு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப புதுசா வந்து என்ன சொல்ற பாஜக வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சொத்து வந்து இரண்டு வந்து மாற்று மத சகோதரர்கள் உள்ள வரணும், நாங்க வந்து பாதுகாக்கிறோம், நீங்க முறையா வந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து இந்த திட்டத்தை புதுசா கொண்டு வந்திருக்காங்க. நாம தான் கேக்குறோம், இத்தனை வருஷம் பிஜேபி ஆட்சி செஞ்சீங்கல்ல, என்ன இஸ்லாமியர்களுக்கு நீங்க செஞ்சுட்டீங்க சொல்லுங்க? ஒரு தனி மனித அடிப்படை என்பது உணவு, உடை, இருப்பிடம் தான். முத வந்து உணவுல கை வச்சீங்க, மா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது ஹலாலு அப்படின்னீங்க. உடையில கை வச்சீங்க, ஹிஜாப் போடக்கூடாதுன்னு நீங்க. அதுக்கப்புறம் இருப்பிடம் பொது சிவில் சட்டத்தை, குடியுரிமை சட்டத்தை நீங்க கொண்டு வந்தீங்க. இப்ப கடைசியில பொருளாதாரம், எங்க சொத்துக்கள்லாம் அபகரிச்சு பொருளாதாரம் கொண்டு வரீங்க. இத இத வந்து பல அண்ணன்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்மெல்லாம் வந்து நாங்க மாற்று மதம் கொண்டு வந்தோம்னா உங்க சம் உங்க சமுதாயத்தை வந்து சரியா சொத்துக்களை பிரிச்சு கொடுப்போம்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த இப்ப நான் வந்து ஒரு கிடியன் கோயில், உசிலம்பட்டியில ஒரு கிடியன் கோயிலுக்குள்ள முதல் முதலா நான் உள்ள போனேன். அதாவது கருவறைக்குள்ள நான் முதல் இஸ்லாமிய பெண்ணா போனேன். முதல் முதல்ல உருமா கட்டின இஸ்லாமிய பெண்ணும் நான் தான். முதல் முதல்ல தியாகி இமானுவேல் சேகனார் அவர்களுக்கு மாலை போட்டது நான் தான். ஆனா இந்த வெளியே வந்து நான் ஒரு இஸ்லாமிய பெண் குரல் கொடுக்குறேன். இது ஒரு படத்துல, இது வந்து ஒரு நத்தம் நம்ம ஒரு கிராமப்புற ஏரியானால நான் சொல்றேன். ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பருத்தி வீரன் ஒரு படம். எங்கங்க கேக்குறா வந்த கண்ட நாயெல்லாம் நம்மளை வந்து பேசிட்டு போகுதுன்றனால நம்ம எல்லாரும் இஸ்லாமிய அமைப்பெல்லாம் சொல்ற மாதிரிதான் எஸ்டிபி கட்சியா இருக்கட்டும், தமுமுக இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், ஜாக் ஜமாத்தா இருக்கட்டும், இல்ல ஐஎன்பிஎல்லா இருக்கட்டும், எத்தனையோ அமைப்பு இருக்கு. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடுத்து எதை ஒருத்தர் வக்பு சொத்துக்கு உள்ள வராங்களோ அவங்கள அடிச்சு நொறுக்காம நம்ம விடக்கூடாது. அதனால பாஜக உள்ள வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எங்களுக்கு எங்க வக்பு திருத்த சட்டத்தை சரியா கொடுங்க. அது வந்து எங்களோட கோரிக்கை. இது என்னோட கோரிக்கை மட்டும் இல்ல, பழனி பாபாவோட கோரிக்கை. பழனி பாபா என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்ன இந்த பொண்ணு பொம்பளை பிள்ளை வந்து என்ன புரட்சி செய்ய போகுது அப்படின்றது. நான் ஒவ்வொரு இடத்துலயும் மேடையில பேசும்போது அதான் சொல்றேன், ஒரு பெண்ணாக பேசி ஒவ்வொரு இளைஞரையும் புரட்சியாளனா ஆக்குறது என்னுடைய கடமை. அதான் நான் ஒவ்வொரு இடத்துலயும் நான் பேசிட்டு தான் இருப்பேன், நான் இறுதி வரை பேசுவேன். சரி, இங்கிட்டுதான் வந்து நம்ம இந்து இந்துக்கள் கோயிலுக்குள்ள வந்து நான் வந்து பேசுறேன் அப்படின்றக்காக பல பேர் வந்து சொல்றாங்க, நீங்க அப்ப இந்துக்கள் பேசுறீங்க, அப்ப இந்துக்கள் உங்க உங்க வந்து வக்பு சொத்துக்குள்ள உள்ள வந்து விட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நானா சொல்லல, தஞ்சை கோயிலா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம காஞ்சிபுரம் கோயிலா இருக்கட்டும், எல்லா கோயிலும் ஒரே ஒரு கோரிக்கை தான். உங்க பாஜகல எங்க அண்ணன் ஒருத்தர் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு, வேலூர் இப்ராஹிம். அவரை தயவு செய்து இந்த அறநிலைத்துறையில ஒரு வந்து ஒரு பொருளாளரா கூட உள்ள வைங்க. அதை நீங்க வச்சதுக்கு அப்புறம் அண்ணன் வேலூர் இப்ராஹிமே இங்க வந்து போராடுவாரு எங்களுக்காண்டி. அவர் உள்ள எங்கள்கிட்ட உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு உங்க பாஜக அரசுக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரே இன்னைக்கு என்ன சொல்றாரு, வக்பு திருத்த சட்டம் வந்து ஆஹ் சரியான சட்டம், சரியான திருத்தம் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு நாங்க வந்து கண்டிப்பா இந்த திருத்த சட்டத்தை வந்து கண்டிப்பா நாங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கிறோம். இனிமே இந்த சட்டம் ஒவ்வொரு நாங்க ஒண்ணு சேர்ந்து, இஸ்லாமியர் ஒண்ணு சேர்ந்து தான் புரட்சிகள் வெடிக்குமே தவிர, நீங்க வந்து தனித்தனியா பிளவுபட்டு இதுல இருக்கிற அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், நாங்க இதுல குளிர்காலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இஸ்லாமியர் நாங்க ஒண்ணு சேர்ந்து தான் இருப்போம்.